திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ திருமந்திரத்தின் பாயிரத்தின் மும்மூர்த்தி முறைமை. இந்த மும்மூர்த்திகள் இறைவனிடம் எப்படி ஒரு முரண்பட்டார்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மும்மூர்த்திகளின் முறைமை. இதில் வந்து நம்ம 51வது பாடல். அதில் வந்து என்ன பாடல்னா, அளவில் இளமையும் அந்தமும் ஈரும், அளவில் இளமையும் அந்தமும் ஈரும், அளவியல் காலமும் நானும் உணரில் தளர்விலன் சங்கரன் தன்னடி யார் சொல், அளவில் பெருமை அரி அயர் காமே, அரி அயர் காமே. என்ன சொல்கிறாரு இந்த 51 நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மேலே இருக்க இந்த குரு பாரம்பரியமாக இருக்கட்டும், திருமந்திர தொகை சிறப்பாக இருக்கட்டும், இப்போ இதெல்லாம் இந்த அதோட சிறப்புகளை மட்டும் சொன்னதுனால அதெல்லாம் ஒரு முன்னுரையாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த பாடலேருந்து நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த 51ஆ பாடல்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து 102 பாடல்கள் வரைக்கும் வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இது பண்ண பாருங்க, அந்த தலைப்பில் நம்ம பார்த்தோம்ல ஐந்து கரத்தனை அப்படின்னு நம்ம வரிசையாக பார்த்துட்டு வருவோம். அந்த அதிலேருந்து நம்ம இப்படி தொடர்ச்சியாக வச்சுக்க வேண்டியதான். இதெல்லாம் இந்த இதோட சிறப்புகள் சொல்கிறதுனால நம்ம இந்த தொடர்ச்சி இந்த கண்டினியூவாக நம்ம அந்த தொடர்ச்சியை வந்து எடுத்துக்கல. என்ன சொல்கிறாரு? அளவில் இளமையும் அந்தமும் ஈரும். அளவியல் என்ன சொல்கிறாரு? லிமிட்டெட் காலம், டைம், நானும் உணரில். அளவில் இளமையும் அந்தமும் ஈரும். ரெண்டு, அளவில் இளமையும் அந்தமும் ஈரம்னா ரெண்டு விஷயம் இருக்குது. அளவு, காலம். அளவுனா என்ன? இந்த அளவுனா இந்த ஸ்கேல், அளவு எடுப்போம்ல, this length and height, this is அளவு எடுக்கிறது. இது வந்து நம்ம அளவுகோல் வச்சு அளவு எடுக்கிறதுனால இது இந்த சைஸ், அதனால் இந்த அளவு. அளவில் இளமையும் அந்தமும் ஈரும். ரெண்டு விஷயம் பார்த்தோம்னா, அளவில் இளமை என்பது, அளவு என்பது this is limited periods, லிமிட்டடான ஒரு அளவை கொண்ட இந்த மனித வாழ்க்கை இயங்குறதுனால இந்த இளமையும் அப்படி தான். அளவில் இளமையும் இன்பமும் ஈரும் ரெண்டாக இயங்குது. அதுக்கப்புறம் என்ன, அளவியல் காலமும். இந்த அளவியலும் காலமும் வச்சு தான் காலம், தூரம், வேகம், இடம். இந்த அளவு, அடுத்து வந்து என்ன சொல்கிறாரு, அளவு is equal to காலம். அந்த அளவு காலம்னு நம்ம அடுத்து அடுத்து பார்த்தோம்னா இடம், வேகம், இந்த 4 பரிமாணத்தை வந்து இந்த மனித குலம் வந்து இந்த எல்லையை கடக்கணும். இந்த ஃபோர்த்து டைமென்ஷனை கடந்துட்டாங்கன்னா அடுத்த ஒரு டைமென்ஷன் வரும். அது வந்து இறைவனுக்கு நீங்கள் போயிடலாம். 4 டைமென்ஷன்னா அது காலம், தூரம், வேகம், இடம். இந்த காலம், தூரம், வேகம், இடம். இந்த தூரம் வந்து எதனால் எப்படி கால்குலேட் பண்ணுதுன்னா இந்த அளவு, இந்த அளவியல் காலமும், அளவியல் காலவியல், காலம் is time. இந்த நம்ம 2 டயத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த இது வந்து நீங்கள் வாசி தவம் செஞ்சு அதை நீங்கள் ஓவர்டேக் பண்ணிங்கன்னா, வாசி யோகம் பண்ணி வாசி தவம் பண்ணி நீங்கள் வந்து அதை கடந்து நீங்கள் முப்பாலுக்கும் அப்பால் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அந்த நிலையில் நீங்கள் போய் அடையலாம். இந்த நம்ம இது வந்து பண்ணால் அளவும் காலமும். அளவு என்பது தூரம் குறிக்கும், காலம் என்பது வேகம், காலம், தூரம், வேகம், இடம். இந்த நாளையும் தான் இவர் இப்போ நம்ம சொல்லியிருக்காரு. நம்ம இது வந்து நம்ம மும்மூர்த்திகள் முறைமையில் நம்ம பார்க்க போனோம்னா, பிரம்மா வந்து முடியை தேடி போனார். விஷ்ணு வந்து அடியை தேடி போகிறப்ப அதோட வந்து கணக்கிட முடியல. சிவனோட ஜோதியை கணக்கிட முடியாதனால அவங்க வந்து தோற்று நின்னாங்க. அதையும் நம்ம இதில் வந்து சொல்கிறாரு. இந்த மும்மூர்த்திகள் முறைமையில் எப்படியும் சொல்லலாம். இந்த அளவியல் காலமும் ஈரும் இந்த ரெண்டு விஷயமும் இதில் வந்து நம்ம பார்க்கலாம். அதனால் அளவியல் இளமையும், இளமை என்பது குறுகிய காலம் உரியது. இந்த குறுகிய காலம் உரியதுனால அந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காற்றுள்ள போதே அந்த வேதித்தனாகிய வேதியனை வந்து நம்ம என்ன பண்ணணும், கைகளை வச்சுட்டு போற்றி புகழ்ந்து பாடி அந்த வாசி தவம் செய்து உயர்நிலைக்கு வந்து அந்த இளமை என்ற ஊற்றை வந்து தக்க வச்சுக்கணும். அதான் என்றும் இளமை மார்க்கேண்டேர்னு சொல்லுவாங்க. நீ என்றும் இளமையாக இருக்கணும்னா நீங்கள் அந்த இளமை என்ற ஊற்றை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிட்டால் தான் அந்த அளவில் இளமையும் அப்படிங்கிற இந்த ஸ்டான்ஸாவை நீடித்த இளமையாக நீங்கள் வந்து மாற்ற முடியும். இந்த நீடித்த இளமையை மாற்றணுன்னா சைவ தேகம், சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், அப்புறம் சொர்ண தேகம், அப்புறம் ஒளி தேகம் இப்படின்னு ஒரு தேகம் இதெல்லாம் இருக்குது. நீ இதன் சன்மார்க்கத்தில் இருக்குது, வள்ளலார் வள்ளல் பெருமான்னு சொல்லியிருக்காரு, திருமந்திரத்துலேயும் இருக்குது, திருவாசகத்துலேயும் இருக்குது, தேவாரத்துலேயும் இருக்குது. இதெல்லாம் நம்ம படிப்படியாக பார்த்து எப்படி அதை நம்ம ஒவ்வொரு டைம்ஸாக நம்ம அந்த இளமையாக இருக்கும்போதே இளமையிலேயே இறைவனை அடையக்கூடிய தன்மையை அனைவரும் அடைய வேண்டும்.
அப்படி அடைந்தால் அந்த மனித பிறப்பினோட நோக்கம் தெரியும், அவர் முக்தி நெறிக்கு போவார். இதில் வந்து நான்வெஜ் கொஞ்சம் ஓரளவு நீங்கள் நிப்பாட்டி தான் ஆகணும். ஏன்னா சைவம் சீக்குவல் டு சுத்த தேகம், சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், சொர்ண தேகம்னு இப்படி வரும்போது தேகத்தில் மாற்றம் ஏற்படும். அந்த தேகத்தில் மாற்றத்திற்கு தக்கவாறு கால சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றி அமைத்து கொண்டு நீங்கள் அதை பின்பற்றி வர வேண்டும். இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குதுன்னு பயப்பட தேவையில்லை. மூலிகை மருத்துவம், யோகம், மருந்தில்லா மருத்துவம், இயற்கை மருத்துவம் என்று நிறைய மருத்துவம் இருக்குது. அதில் போய் க்யூர் பண்ணிக்கிட்டு இறைவனை அடையும் நுட்பத்தை வந்து அனைவரும் அடையலாம். அனைவரும் இதை பின்பற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.